திருச்சிற்றம்பலம். ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டுகள் ஒவ்வொன்றாக கழிந்து கொண்டே போகின்றன. இப்படி பல யுகங்கள் போய்விட்டன. கட்டிய மனக்கோட்டைகள், ஆசை கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக குறைந்து குன்றிவிட்டன. சாறு பிழிந்த சக்கை போல உடலும் மெலிந்து தளர்ந்து ஒரு நாள் அழிந்தும் போகும். இதையெல்லாம் பார்த்த பிறகும் மக்கள் அறத்தின் பயன் அறியாது இருக்கிறார்களே. உயிர் உள்ள போதே நல்லறச் செயல்களை மேற்கொள்ள இவர்கள் ஏன் நினைப்பதில்லை? நினைக்க வேண்டும். கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர், துணிந்தவர் ஈசன் துறக்கமது ஆள்வர், மலிந்தவர் மாலும் துணையும் ஒன்று இன்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. எல்லா உயிர்களிலும் ஈசன் இருக்கின்றான் என்ற உண்மை உணர்ந்து எல்லா உயிர்களிடமும் அன்பும் இரக்கமும் கொண்டு மகிழ்ந்திருப்பவர் பரம்பொருளின் திருவடி நிழலை காணும் பேற்றினை பெறுவர். இறையருள் அவர்களுக்கு கிட்டும். உலக இன்பங்களை துறந்துவிட துணிந்து துறவு மேற்கொண்டு தவம் இருப்பவர் வீடு பேற்றை அடைய பெறுவர். இந்த இரண்டிலும் சேராது உலக இன்பங்களில் உழன்று தங்கள் நிலையில் தாழ்ந்து வாழ்பவர்கள் அவர்களுக்கு துணையென்று சொல்ல யாருமின்றி அனாதையாக வருத்தும் யமனுடைய கோபத்துக்குள்ளாகி இறப்பர். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.